பின்னூசியில் கோர்த்து இஞ்சியை செயினில் மாட்ட சொன்னேன். உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவங்கள்ட்ட போய் சொல்லி சிக்கலை தீருங்க. ஜாதகத்தை மாத்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. இப்போ முதல்ல அனுமார் கோயிலுக்கு போங்க. தினமும் அனுமார் கோயிலுக்கு 27 நாள் போங்க ஜெயா. உங்கள் பிரச்சனை நல்லா இருக்கும். வெண்ணிலா ரிஷப நட்சத்திரம் ரிஷபராசி மிருக சீரிடம். வெண்ணிலா நீங்கள் மகாலட்சுமி கோயிலுக்கு போங்க. ரிஷபராசி சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை போய் கும்பிடுங்க. வீட்டில் மகாலட்சுமி பாடல்கள் போட்டு கேளுங்க. உங்கள் செல்லுக்கு ரிங்டோனாக மகாலட்சுமி ஸ்டிக்கர் ஒட்டுங்க. வெள்ளிக்கிழமையில் இவ்வளோ பாயாசம் வச்சு மகாலட்சுமியை கும்பிடுங்க. வலம்புரி சங்கு பூஜை பொருள்கள் கடையில் கிடைக்கும், வாங்கி வச்சு கும்பிடுங்க. நல்லா இருப்பீங்க. போருமா? ஐயோ, ரெங்கநாதன் சார், நீங்கள் என்ன செய்யுங்க, சுந்தரகாண்டம் புஸ்தகத்தை வாங்கிட்டு வந்து பூஜை ஷெல்ஃபில் வச்சு சந்தன குங்குமம் வச்சு பூ போட்டு கும்பிடுங்க. மகாலட்சுமியை மடியில் வச்சுருக்கிற லக்ஷ்மி நரசிம்மர் படத்தை ஃபோட்டோ கடையில் போய் வாங்கிட்டு வந்து பூஜை ஷெல்ஃபில் வச்சு வணங்குங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் சரியாகி போகும். நீங்களே வந்து சொல்வீங்க, அம்மா என் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துட்டுதுன்னு. நல்லா இருக்கும். சரியா? ரெண்டுமே இப்போ நல்லா இருக்கு. கும்பராசியை 9ஆம் பார்வையாக பார்க்காரு குரு. 91. அப்போ 25 34 வயசாகுது சக்தி. இப்போ உங்களுக்கு கும்பராசியை 9ஆம் பார்வையாக பார்க்காரு குரு. சரியா?
லக்னத்தை உட்கார்ந்தே இருக்கார். மிதுன லக்கணத்தில் உட்கார்ந்தே இருக்கார் குரு. மிக நல்ல நேரம். ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பாருங்கள், தாராளமாக அந்த வருஷத்துக்குள்ளே நடந்துடும். பேச போகும்போது கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க, சரியா? காரியம் நல்லா நடக்கும். 10 20 28 2 30 37 7 3 10 1. அருமை அருமை. வெளிநாட்டு வேலைக்கு வாய்ப்பு இருக்கா? நீங்கள் உங்களுக்கு சிவன் வந்து நிற்கார். உங்கள் டேட்டு கணக்குக்கு 1 வருது. நீங்கள் திங்கக்கிழமை தோறும் சிவனை போய் கும்பிடணும். நந்தியும் சிவனுமா இருக்காங்கல்ல, 12 பிரகாரம் வரணும். வில்வம் இவ்வளோகான கொண்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணணும். செய்வீங்களா? செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. நல்லது. இந்த 2 பூஜை செய்கிறீங்கள்ல, செய்ய செய்ய பணம் வரும். உடனே டக்குன்னு வராது. 4 வாரம் 5 வாரம் செய்யணும். வாசலில் துளசி தொட்டி வைங்க. நிலப்படியில் 2 மயிலிறகு ஒட்டி வைங்க. பூஜை செல்ஃபில் அமர்ந்த நிலையில் மகாலட்சுமி படம் வைங்க. நல்லா இருக்கும்.